Hi guys, welcome to Muppadai Training Academy. So உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு 25 questions ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த 25 கொஷின்ஸ்னுடைய கண்டினியூஷன் தான் இது. அடுத்த 25 கொஷின்ஸ். ஸோ நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? இதிலிருந்து 50 கேள்விகள் மொத்தம் வரப்போது, அதிலிருந்து 10 கேள்விகள் உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக நடக்கும், ஒரு 3 நிமிஷம் டெஸ்ட்டாக நடக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியிலன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவும் நீங்கள் கவனமாக லிசன் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையுமே ஆன்சர்ஸ் நான் சொல்கிறது மட்டும் கரெக்டானு பார்க்காதீங்க, நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத. ஸோ இது வந்து ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி தான், கொஞ்சம் வேகமாக போயிடணும். நம்ம வந்து வேகமாக ஒரு ஜஸ்ட் ரிவிஷன் தான். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், இந்தியாவின் தேசிய மரம் என்ன? எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவினுடைய தேசிய மரம் எதுங்க? ஆலமரம். ஓகே, அடுத்தது செய் அல்லது செத்து மடி என்று முழங்கியவர் யாருன்னா மகாத்மா காந்திஜி தான். எல்லாருக்குமே அதுவும் தெரியும். ஸோ இதுவும் கஷ்டம் இல்லை. அடுத்தது மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் பிருகத்ரதன். பிருகத்ரதன். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்தியாவின் தேசிய நதி என்ன? எல்லாருக்குமே தெரியும், கங்கை தான் இந்தியாவினுடைய தேசிய நதி. அதே நேரத்துல முசி நதி பாயும் இடம் என்ன? ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, முசி நதி பாயும் இடம் என்ன? முசி நதி பாயும் இடம் கர்னூல்னு சொல்லியிருக்காங்க. இந்த கர்னூல் எங்க இருக்குங்க? ஆந்திரா. ஓகேங்களா? கர்னூல் எங்க இருக்கு? ஆந்திரா. ஸோ முசி நதி பாயும் இடம் கர்னூல். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, காந்தார கலையை உருவாக்கியவர் யார்? காந்தார கலையை உருவாக்கியவர் கனிஷ்கர். ஸோ கனிஷ்கர்ன்ற அரசர் தான் வந்து காந்தார கலையை வந்து உருவாக்கியிருக்காரு. செவன்த் கொஸ்டின், ஆசியாவில் இல்லாத நாடு எது? ஸோ எல்லாருக்குமே தெரியும் வங்காளம், பங்களாதேஷ் வந்து ஆசியால தான் இருக்கு, ஜப்பானும் ஆசியால தான் இருக்கு. புருனை அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்பெல்லிங் இருக்கும். இங்க இங்கிலீஷ்ல வேணா தேடி பாருங்க, இதுவும் ஆசியால தான் இருக்கும். துருக்கி மட்டும்தான் ஆசியாவில இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் துருக்கி. அதிக துணைக்கோள் உள்ள கோள் எது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வியாழன் துணைக்கோள்ல தான் ஃபர்ஸ்ட் அதிகமா துணைக்கோள்கள் இருந்துச்சு. துணைக்கோள்கள்னா வேற என்ன இல்லைங்க, நிலா. இந்த இயற்கை துணைக்கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா நிலா தான். ஸோ நிலா தான் துணைக்கோள்கள் இருக்கும். பூமிக்கு வந்து ஒரே ஒரே நிலா தான் இருக்கு. அந்த மாதிரி வியாழன்ல வந்து கிட்டத்தட்ட நிறைய துணைக்கோள்கள் இருக்கும். ஸோ 79 நிலாக்கள் இருக்குமா வியாழன்ல. சனியில 63 தாங்க இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா இதை கண்டுபிடிக்கும் போது இதுல இருந்து நிறைய 20 புதிய நிலாக்கள் கண்டுபிடிச்சதுனால இப்ப இதுல 83 நிலாக்கள் இருக்கு. அப்ப சனியில தான் அதிக துணைக்கோள்கள் உள்ள கோள். ஸோ இது பழைய அப்டேட் ஆகாம இருந்தா அப்டேட் ஆயிடுங்க. அதிக துணைக்கோள்கள் உள்ள கோள் எது? சனி, 83 நிலாக்கள் உள்ளது. அதே நேரத்துல நைன்த் கொஸ்டின் பார்த்துக்கோங்க, அரேபிய புயல் காற்றை என்னன்னு சொல்லுவாங்க? ஸோ அரேபிய புயல் காற்றை என்னன்னு சொல்லுவாங்கன்னா சமுனஸ். ஸோ சமுனஸ்ன்னு சொல்றது தான் அரேபிய புயல் காற்று. அடுத்தது 10வது கொஸ்டின், மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஒரு மாநிலத்தை நீங்க மறுசீரமைப்புக்கு எடுத்துட்டு வரணும்னா, இப்ப பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சட்டம் எந்த ஆண்டு கொடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 1956, அந்த ஆண்டு, அந்த வருஷத்துல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் 11வது கேள்வி, ஹைராகுட் அணை எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? ஹிராகுட் டேம் இருக்கிறதுல பெரிய டேமுங்க, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணை இதுதான், லார்ஜஸ்ட் டேம். ஸோ இந்த மாதிரி லார்ஜஸ்ட் டேம் ஹைராகுட் அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாநதியினுடைய குறுக்குல கட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்தது லீ பாண்டினை திருத்தம் செய்தவர் யார்? லீ பாண்டினை வந்து திருத்தம் செய்தவர் கிரிகாரி, போப் கிரிகாரி. அவர் தான் வந்து லீ பாண்டினை வந்து திருத்தம் செய்தவர் ஆவார். அடுத்தது அமைதி பள்ளத்தாக்கு உள்ள மாநிலம் எது? அமைதி பள்ளத்தாக்கு நமக்கு தெரியும், கேரளானாலே ரொம்ப அமைதியா இருக்கும். ஸோ இயற்கை சூழ்ந்த நகரமா இருக்கும். ஸோ கேரளால தான் அமைதி பள்ளத்தாக்கு இருக்கு. அடுத்தது புற தீபகற்ப ஆறு என்று எதை கூறுவார்கள்? 14th question. புற தீபகற்ப ஆறுன்னு யார் எதை சொல்றாங்கன்னா தபதி. தபதி தான் புற தீபகற்ப ஆறு. அடுத்தது ஈரத்தை தக்க வைக்கும் மண் எது? ஈரத்தை தக்க வைக்கும் மண் வந்து வண்டல் மண். வண்டல் மண் தான் ஈரத்தை வந்து கொஞ்ச நாள், இப்ப மழை பெஞ்சாலும் கொஞ்ச நாள் இருக்கும். கரிசல், சரளை, செம்மண்ல எல்லாம் சீக்கிரமா ஆறி போயிடும். ஆனா வண்டல் மண்ணில் தான் ஈரத்தை தக்க வைக்கும் மண்ணாகும். அடுத்தது தமிழ்நாட்டில் அதிக வெப்பம் நிலவும் மாதம் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாசம் தான். எல்லாரும் எவ்வளவோ டிகிரி செல்சியஸ்ல தான் அவமா இது பட்டுட்டோம், கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ மே மாசத்துல தான் அதிக வெப்பம் நிலவும். அடுத்தது 17th question, சூரியன் என்னங்க? ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். ஸோ துணைக்கோள்னா நிலா, ஓகேங்களா? ஸோ துணைக்கோள்னா நிலா. நிலா வந்து ஒரு துணைக்கோள், ஆனா சூரியன் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம், ஓகேங்களா? உலக பரப்பளவில் இந்தியாவின் பங்கு சதவீதம் என்னன்னு பாத்தீங்கன்னா 2.4. ஸோ இந்தியாவினுடைய பங்கு சதவீதம் 2.4, கிட்டத்தட்ட 2.5% இருக்கும் நம்ம இந்தியாவில், ஓகேவா? அடுத்தது சூயஸ் கால்வாய் உள்ள நாடு. சூயஸ் கால்வாய் அப்படின்னு ஒரு கால்வாய் இருக்கு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எகிப்துல இருக்கு. எகிப்துல தான் இருக்கக்கூடிய கால்வாயின் பெயர் என்ன? சூயஸ் கால்வாய். அடுத்தது 20வது கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பில் முதல் திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியல் அமைப்பை எடுத்துட்டு வந்ததே 1950 தான். ஸோ அப்போ அதுக்கப்புறமா தான் திருத்தம் பண்ணியிருப்பாங்க. 1950 எடுத்துட்டு வந்தோடனே திருத்தம் பண்ணியிருக்க மாட்டான், அப்போ அது இல்லை. ஸோ எடுத்துட்டு வந்தோடனே திருத்தம் பண்ணணும்னா உடனே வந்தவன் மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சு அடுத்த வருஷமே பண்ணியிருப்பாங்க. ஸோ 1951, ஓகேங்களா? அடுத்தது 21, கீழ்கண்ட எந்த அட்டவணை பற்றி கூறுகிறது? ஸோ இது வந்து கொஞ்சம் கொஷின் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் பார்த்துக்கலாம். ஆன்சர் வந்து இதுக்கு 8ன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம், அது மட்டும் அப்புறமா நான் சொல்றேன். அடுத்தது 22, திருநங்கை வாரியம் அமைந்த முதல் மாநிலம். ஸோ திருநங்கைகளுக்கான வாரியம் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைத்த முதல் மாநிலம் வந்து கேரளா, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான். அடுத்தது இந்திய தேசிய சின்னத்தில் எத்தனை சிங்கம் உள்ளது? நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ 3 சிங்கங்கள் முகத்துக்கு முன்னாடி தெரியும், ஆனால் தெரியாத ஒரு சிங்கம் பின்னாடி இருக்கு, அதை பார்க்குறாத தாங்க மாட்டேன்னு படத்துல எல்லாம் டைலாக்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ 4 சிங்கம் இருக்கு. இந்திய தேசிய சின்னத்தில் உள்ள சிங்கங்களின் எண்ணிக்கை 4. அடுத்து குட்டி அரசியல் சாசனம் எது? குட்டி அரசியல் சாசனம்னு எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தை தான் குட்டி அரசியல் சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ்ல சொல்லுவாங்க. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், இந்தியா என்ற வார இதழை வெளியிட்டவர் யார்? இது எல்லாருக்குமே தெரியும். இந்தியா என்ற வார இதழை வெளியிட்டவர் நம்ம பாரதியார் தான். ஸோ எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பத்திரிகை தான் இந்தியா என்ற வார இதழ். ஸோ இதுவும் 25 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ ஆக மொத்தம் 50 கொஸ்டின்ஸ் ஆச்சு. நேற்று ஒரு 25, இன்னைக்கு ஒரு 25. ஸோ தயவு செஞ்சு இந்த கொஷின்ஸை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதற்கான டெஸ்ட் வீடியோ இன்னைக்கு வந்துடும் உங்களுக்கு, ஸ்லிப் டெஸ்ட்டுன்ட்டு. ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்க. ஒரு 10 கொஷின்ஸ் தான். அந்த 10 கொஷின்ஸுக்கு கரெக்டாக எல்லாரும் ஆன்சர் பண்ணுறீங்களான்றதை உங்களை நீங்களே ஒரு ரீசெக் பண்ணி ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற மேலும் பல வீடியோஸை பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? Thank you.